நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூஸ், அதாவது ரோஜா செடிகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் பற்றி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறேங்க. இந்த பிரச்சனை ஒரு ரோஜா செடிக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா செடிகள் வந்து மொட்டுக்கள் வைக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடிகள் வந்து சீக்கிரமாக காய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த மொட்டுக்களில் வந்து மொட்டு கருகிற பிரச்சனை வந்து ஏற்படும். இலைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலைப்புள்ளி நோய்கள் வந்து பெரும்பாலும் வந்து ஏற்படுங்க. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டைபேக் ப்ராப்ளம் அப்படி சொல்லுவாங்க. அதாவது ஒரு செடி வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே வரும். சடனாக பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பக்க கிளைகள் மற்றும் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய கிளைகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நமக்கு வந்து குச்சி வந்து காய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா செடிகளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து செடி வாட ஆரம்பிச்சிடும். செடி மொட்டுக்கள் அதே மாதிரி பூக்கள் எதுவுமே வந்து வைக்காது. அந்த மாதிரி பிரச்சனை தான் இந்த ரோஜா செடிக்கு ஏற்பட்டுச்சுங்க. இது நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாச்சு. இந்த செடியை வச்சு நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டைபேக் ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் நான் இந்த உரத்தை வந்து பயன்படுத்தினேன். பயன்படுத்தினதுக்கப்புறம் மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறையா வந்து நமக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வீடியோ பதிவுலேயே பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து நமக்கு மொட்டுக்கள் நிறையா வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு குறி ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பூக்கள் வர வரைக்கும் மொட்டுக்கள் நிறையா வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சேம் அதே பிரச்சனை தான் இந்த செடிக்கு ஏற்பட்டுச்சு. அதாவது ஒட்டு ஒட்டுக்குச்சிக்கு பக்கத்தாலேயே வந்து ச மொட்டுக்கள் எல்லாமே கருக ஆரம்பிச்சு டைபேக் ப்ராப்ளம், இலைகள் குச்சி எல்லாமே குச்சி மாதிரி சுத்தமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடிகளில் மொட்டுக்கள் முழுமையாகவே கருக ஆரம்பிச்சிருச்சு. இலைகள் எல்லாமே வந்து கருக்கி செடியில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்துட்டு எந்த இலைகளும் இல்லை. அதே மாதிரி வந்து இலைகள் எல்லாமே வந்துட்டு காஞ்சி விழுந்ததுக்கப்புறம் குச்சிகள் எல்லாமே வந்து நமக்கு முழுமையாக வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து இந்த உரத்தை வந்து நான் பயன்படுத்தினதுக்கப்புறம் செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் அதே மாதிரி நல்லா பெரிய மொட்டுக்களாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டில் கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் இதை வந்து பயன்படுத்தினேன். இது வந்து தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டினியூவாக இந்த உரத்தை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செடிகள் வந்துட்டு இந்த இலைப்பு இலைப்புள்ளி நோய்கள், மொட்டுக்கு வந்து கருகிற மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து இலைகள் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். இலைப்புள்ளி நோய்கள் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து தவிர்க்கலாம். அதுக்கான ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோ வந்து பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு டைம் தான் இந்த செடிக்கு கொடுத்தேன். அதனால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் ஆகிட்டு ஒரு சில இடங்களில் நமக்கு அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்கலாம், நமக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடிக்கு நான் கொடுக்கவே கிடையாது எந்த ஒரு உரமும். அதெல்லாம் அந்த செடி அதே மாதிரி தான் இருக்குது. இது நான் பின்னாடி இன்னொரு வீடியோ பதிவில் இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நமக்கு க்ரோ ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுமையான வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த உரம் எப்படி எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம சிம்பிளாக நம்மளோட கிச்சனில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான், அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். நமக்கு வந்து கடுகு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடுகுல வந்துட்டு எண்ணெய் சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கறனால வந்து செடிகள் வந்துட்டு கருகாமல் இருக்கிறக்கும், செடிகளோட வேர்களுக்கும் தண்டுகளுக்கும் வந்துட்டு நல்ல ஒரு ஃபர்டிலைசராக வந்து இந்த கடுகு வந்து பயன்படுங்க. இந்த கடுகு வந்து நம்ம டைரெக்டாக வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஒரு செடிக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து நான் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய உளுந்துகள்லாம் நான் வந்து பயன்படுத்திட்டேன். ஸோ முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து இது கூடவே வந்து ஆட் பண்ணுறேன். அதனால் எந்த பிரச்சனைகள் வர போகிறதில்ல. நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான், அதனால் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லை. நான் வந்து ஒரு மூணு செடிக்கு வந்து பயன்படுத்துகிறேன். அதனால் ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதை எடுத்து நம்ம அப்படியே வந்து பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்செடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அரைக்கிறப்பவே நமக்கு லைட்டாக அந்த எண்ணெய் பிசுகை வந்து நம்ம கையில் படும். நீங்கள் நல்லாவே வந்து ஃபீல் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்தினாலும் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாங்க. இப்போ வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம வந்து டைரெக்டாக வந்து செடிகளுக்கு கொடுக்க தான் போகிறோம். இதை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸ் வந்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து களைச்செடிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணிடணும். களைச்செடிகள்னால நமக்கு நிறைய விதமான பாதிப்புகள் ஏற்படும். நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாமே அது வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த களைச்செடிகள் எல்லாமே எடுத்துகிட்டு மண்ணை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு செடிக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் கொடுத்தா போதும். இதை வந்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக வந்து உங்களோட செடிகளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா செடிகளில் வந்துட்டு டைபேக் ப்ராப்ளம் வராது, மொட்டு கருகல் பிரச்சனை வராது, அதே மாதிரி இலையில் வந்து சுருங்கல் தன்மை ஏற்படாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆயிரும். இதை வந்து நீங்கள் எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா மல்லிகை பூச்செடி, ரோஜா செடி, அதே மாதிரி முல்லை செடி, இந்த மாதிரி பூ வகையான எல்லா செடிகளுக்கும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செடிகள் நல்லா மொட்டுக்கள் நிறைய வைக்க ஆரம்பிக்கும், புதிய தளிர்கள் ஏகப்பட்டது வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இலைக்கருகல் நோய், மொட்டுக்கருகல் நோய் வந்து பிரச்சனை கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆயிருங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பயனுள்ள டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.